மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது. அதிலும் dhanusu ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தொழில்துறையில் அமோகமான வளர்ச்சி. உங்களுக்கு புதுசாக நீங்கள் பழகுனவங்க போனவங்களாம் அவ்வளோ தூரம் செட் ஆக மாட்டாங்க. சமீப காலமாக உங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரியாவோ இது செய்கிற மாதிரியாவோ இருந்தாலும் கூட பழைய நட்பை புதுப்பித்து கொள்ளுங்கள், அல்லது பழைய நட்பே உங்ககிட்ட தேடி வரக்கூடிய அமைப்பு. இப்படி பல்வேறு விஷயங்கள் நடைமுறைக்கு வரும் பொழுது சனி வக்ர நிவர்த்தி பலன்களில் dhanusu ராசிக்கு அபரிதமான வளர்ச்சி, மிகப்பெரிய யோக பலன், பொருளாதார வரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு, தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இது முடிக்க எல்லாம் மனசந்தனையில் வச்சுருந்த நீங்கள் கண்ணை திறந்து பார்த்து எந்த ஒரு செயலும் செய்யக்கூடிய அமைப்பை அந்த நரசிம்மர் மூலிமா அனுகிரகம் கிடைக்கும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பொதுவாக நம்ம சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, குரு வக்கர பெயர்ச்சி, சனி வக்கர பெயர்ச்சி இந்த மாதிரி பெரிய நிகழ்வுகளை பார்த்துருப்போம். இதற்கு பலாபலன்களையும் கொடுத்துருக்குறேன். ஆனால் முதன் முதலாக யாருமே அறியாத நம்ம சேனலில் மட்டுமா சனி வக்ர பெயர்ச்சி நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். சனி வக்கர பெயர்ச்சி நடைமுறையில் இருந்து 1/11/2024 வக்கர நிவர்த்தி ஆகிறார். வக்கர நிவர்த்திக்கெல்லாம் என்ன சார் பலன் சொல்கிறீங்க? வக்கர பெயர்ச்சிக்கு சரி, வக்கர நிவர்த்திக்கு என்ன? அதுதான் ஏற்கனவே சனி திருப்பி இருக்கக்கூடிய இடத்துக்கு தானே போகிறார் அப்படிங்கன்னு எல்லோரும் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு உண்டு. இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, வக்கரம்னா பின்னோக்கி போகிறதல், வக்கரம்னா கோபம் கொள்ளுதல், இப்படி ரெண்டு அர்த்தங்கள் இருக்குது. ஆனால் வக்கரம் அப்படின்னா தன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அடுத்த வீட்டுக்கு அல்லது அடுத்த கட்டத்துக்கு செல்வது வக்ரம் என்பது நம்ம அறிவோம். ஆனால் சமீப காலமாக சனி பகவான் தன்னுடைய அடுத்த வீட்டுக்கு சென்றாலும் கூட சில நட்சத்திரங்களுடைய காலில் இருந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு வர்றார். இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, ஒரு பெண் தன் தாய் வீட்டுக்கு சென்று வந்தாலோ அல்லது தன்னுடைய வாகனமாகப்பட்டது சர்வீஸுக்கு போயிட்டு வந்தாலோ அல்லது தன்னுடைய கணவராகப்பட்டவர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு போயிட்டு திருப்பி நம்ம இல்லம் வரும் பொழுது எப்படி ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் கிடைக்குமோ, எப்படி ஒரு சில விஷயங்களில் நமக்கு ஒத்து வராத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பட்ட பிறதே தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் இன்னுமே பக்குவமாக நடந்துக்குவேன் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துதோ, அதே மாதிரி இந்த சனி வக்ர நிவர்த்தி இந்த 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலனை கொடுக்குங்கிற சிறப்பு பதிவு, சிறப்பு நிகழ்ச்சி தான் இது. ஏற்கனவே சனி பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை கொடுப்பாரோ அதுதானே கொடுக்க போகிறாரு, இதில் இவர் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நீங்கள் சந்தேகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியை தள்ளிவிடாமல் சற்று கூடுதல் கவனமாக பாருங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க சனி பகவான் இது முடிக்க எல்லோரும் சனி பகவான்னா பயத்தையே ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்கள் உங்கள் இந்த நிகழ்ச்சி மூலியமாக சனி பகவானும் இவ்வளோ நல்லவரா அப்படின்னு சொல்லக்கூடியதும், உங்கள் ராசியிலே இவ்வளோ நல்லது நடக்க போகுதா அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியும் கிட்டுவதற்கு சனி பகவானை வணங்கி இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலான பலனை பார்ப்போம் வாருங்கள். இந்த வக்கர நிவர்த்தி பலனில் dhanusu ராசிக்கு மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது. அதிலும் dhanusu ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தொழில்துறையில் அமோகமான வளர்ச்சி. நெடு நாட்களாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன் சார், அது கிடப்பில் போட்டாங்க, அது நடக்கவே நடக்காதுன்னு சொன்னாங்க. ஆனால் அதில் பார்த்தா மிகப்பெரிய பொருளாதார வரவு, அது மூலிமா பேரும் புகழும், அது மூலிமா மகன் மகளுக்கு திருமணம் நடத்தி பார்க்கக்கூடிய நிகழ்வு. அதற்கெல்லாம் மேலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வெளி வட்டத்தில் நீங்கள் யார் அப்படின்னு தெரிய வைக்கக்கூடிய தன்மையை சனி வக்ர நிவர்த்தி பலனில் dhanusu ராசிக்கு கொடுத்துருக்கிறார். dhanusu ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுப்பார். நல்ல இடத்துல பெண், உங்களுக்கு நினைச்ச மாதிரி பெண் கிடைக்கிறது அல்லது கணவர் கிடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். பெரியவங்களுக்கு ரொம்ப மன குழப்பத்தில் உடன் பிறந்தவங்கனால மனக்கசப்பு பாதிப்பில் இருந்து வெளி உலகத்துக்கு வரக்கூடிய தன்மை, தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்பாடு. இவங்களே வயசானவங்களாக இருந்தால் இவங்களுக்கு தாயார் இருப்பாங்களே, அவங்களுக்கு உடலில் பாதிப்பு இல்லாத தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார், பாதிப்பே இல்லாத தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுபோக பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தான் எடுத்த முயற்சி எல்லாம் கரெக்டு சார், ஆனால் நேரங்காலம் கூடி வரலன்னு புலம்பிக் கொண்டு இருந்தவர்கள் எல்லாம் இனி புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பை கிரகங்கள் ஏற்படுத்துறதுல சனி வக்கர நிவர்த்தி பலனில் கொடுக்குறாரு கடந்து. இது போக உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஜாம் ஜாம்னு திருமணம் நடத்தக்கூடிய அமைப்பு, புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பு, நட்பு வட்டத்தில் விரிவுபடக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு புதுசாக நீங்கள் பழகுனவங்க போனவங்களாம் அவ்வளோ தூரம் செட் ஆக மாட்டாங்க. சமீப காலமாக உங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரியாவோ இது செய்கிற மாதிரியாவோ இருந்தாலும் கூட பழைய நட்பை புதுப்பித்து கொள்ளுங்கள், அல்லது பழைய நட்பே உங்ககிட்ட தேடி வரக்கூடிய அமைப்பு. இப்படி பல்வேறு விஷயங்கள் நடைமுறைக்கு வரும் பொழுது சனி வக்ர நிவர்த்தி பலன்களில் dhanusu ராசிக்கு அபரிதமான வளர்ச்சி, மிகப்பெரிய யோக பலன், பொருளாதார வரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு. நெடுநாட்களாக தன்னுடைய செயல்திறனில் ஒரு தடங்கள் இருந்துச்சு சார், யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு குழம்பி கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது ஃபுல்லாக தவிடு பொடியாகி ஒரு காலம் அந்த மாதிரி இருந்தால் கூட அது அவங்களுக்கே வினை வைத்தவனுக்கு வினையே பலன் தருங்கிற மாதிரி ரிப்பீட் ஆகக்கூடிய, அதற்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ கிடையாது. அதுபோக தொழில்துறையில் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடியது, பொறுப்பு, பிரதானமாக மிஷினரி யூஸ் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் அதன் மூலியமாக அபிவிருத்தி, சமீப காலமாக தொய்வு நிலையில் இருந்ததெல்லாம் மாற்றம் கொடுத்து அது மூலயமா அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு சனி வக்ர நிவர்த்தியில் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுபோக உங்களுடைய உறவு முறை பலப்படும். உங்கள் உறவு முறையில் ஏற்பட்டக்கூடிய தயக்கம் குழப்பம்லாம் நீங்கும். அது நெடுநாட்களாக உங்களுடைய பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்களை நான் விற்றுட்டேன் சார், என்னை விட்டு எல்லாம் போயிடுச்சுன்னு சொன்னவங்க, அல்லது தன் வித்ததை யாருக்கும் தெரியப்படுத்தாமல் இருந்த காலகட்டம்லாம் மாறி நீங்கள் அதற்கு இணையானதாகவோ இல்லை அதே சொத்தையோ திருப்பி நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறார். ஸோ இப்பேற்பட்ட இந்த தன்மையான ஒரு அமைப்பை dhanusu க்கு சனி வக்ர நிவர்த்தி பலனில் யோக பலமும் ஆரோக்கியமும் கொடுக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் யோக நரசிம்மன் சொல்லக்கூடிய சோளிங்கர் சென்று ஒரு தடவை வழிபட்டுட்டு வருவது. அதனோட நீங்கள் சும்மா இருக்காமல் சோளிங்கருடைய வழிபடும் பொழுது சின்னமலைன்னு சொல்லக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய வழிபாடை கூட்டிக் கொள்வது. மேலும் உங்களுக்கு உடலில் பயம் கலந்து இருக்கிற அந்த பயத்தை நீக்கி தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இது முடிக்க எல்லாம் மனசந்தனையில் வச்சுருந்த நீங்கள் கண்ணை திறந்து பார்த்து எந்த ஒரு செயலும் செய்யக்கூடிய அமைப்பை அந்த நரசிம்மர் மூலிமா அனுகிரகம் கிடைக்கும். சனி பகவானுக்கு உகந்தது குழந்தைகளுக்கு எழுது பொருள் வாங்கி கொடுங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை எத்தனை குழந்தைக்கு முடியுமோ அத்தனை குழந்தைகளுக்கு பாகுபாடு பார்க்காம குழந்தைகளுக்கு பென்சில், ரப்பரு அல்லது பேக்கு இந்த மாதிரி குழந்தைகளுக்கு உள்ளது பயன்படுத்தக்கூடியது. அந்த பொருளை பார்த்தா அந்த குழந்தை மகிழ்ச்சி அடையக்கூடிய அமைப்பு. இப்படிலாம் ஒரு தன்மையை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு எல்லா வகையிலையும் நன்மை கொடுப்பார். ஸோ இவ்வளோ சிறப்பு இந்த சனி வக்ர நிவர்த்தி பலனில் இருக்குது. இந்த வக்ர நிவர்த்தி பலனில் மீண்டும் சொல்கிறேன், dhanusu ராசியில் பெண்கள் சுய தொழில் பண்ணுறவங்க, மகளிர் குழு வச்சுருக்கிறவங்க, அல்லது ஒரு அரசாங்க வேலை பார்த்துல இருந்துட்டு இன்னொரு தொழில் துறையை ஆரம்பிக்கிறவங்க, பார்ட்னர்ஷிப் இல்லாமல் அதை நீங்கள் தொழிலை தொடங்கும் பொழுது எல்லா வகையிலையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் சற்று கவனம் தேவை. அதிலும் பின்னாடி உட்காந்து போகிறவங்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக போகணும். உங்களுடைய சேரியோ உங்களுடைய வேட்டியோ சிக்கிக்கொண்டு அதனால் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாத ஒரு தன்மையை உருவாக்கிடும். ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு நடைமுறையில் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் தக்க வச்சுக்கிட்டிங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் முற்றிலும் நீங்கி சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் கூட சனி உங்களுக்கு யோகத்தையும் யோக பலத்தையும் தொழில்துறையும் வெற்றியும் சிறப்பும் கொடுக்கறது தான் இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன். இது 1/11/2024 நடைமுறைக்கு வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குழந்தைகளுக்கு உண்டான பொருட்களை தானம் கொடுக்கும் பொழுது சனி மகிழ்ச்சி அடைஞ்சு dhanusu ராசிக்கு தக்க வைத்து கொடுப்பார் என்பதில் சிறிது கூட ஐயமில்லை.